இடம் வந்து பட்டிருப்பு பாலம். வருடா வருடம் வெள்ளங்கள் நிறைந்து காணப்பட்டாலும் பட்டிருப்பு பால இறக்கத்திலேயே வெள்ளம் வரும். ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, 2010ஆம் ஆண்டு இது போன்ற ஒரு பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நேரத்திலேயே சக்தி தொலைக்காட்சி கொழும்பிலேயே இருந்து எனது இரண்டு அன்புக்குரியவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களையும் அழைத்து கொண்டு நாங்கள் கஷ்டப்படுகின்றோம், களைத்து விட்டோம் என்று போது எங்களுக்கு விசேட அதிரடிப்படை முகாமின் முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சராக அவர் தற்போது எஸ்எஸ்பியாக இருக்கின்றார், சேனாதீர் அவர்கள் எங்களை அழைத்து அங்கு ஒரு எங்களுக்கு அந்த தேவையான உணவுகளையும் வழங்கியிருந்தார். அந்த காலத்திலேயே மானவடு அவர்கள் ஓஐசியாகவும் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக PR மானவடுவும் இருந்தமை எனக்கு ஞாபகத்திற்கு வருகின்றது. அந்த வகையிலே பார்க்கும்போது அந்த 2010ஆம் ஆண்டுக்கு பின்பு வருகின்ற இந்த வெள்ளப்பெருக்கு இதுதான். 2010ஆம் ஆண்டிற்கு பின்பு, அதாவது தற்போது நான் அரசாங்க அதிபருடன் தொடர்பு கொண்ட போது மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். எனது இல்லம் கூட, உத்தியோகபூர்வ இல்லம் கூட தற்போது வெள்ளத்தினால் சூழ்ந்து எனது இல்லத்துக்குள் வெள்ளம் வந்துவிட்டது. எனவே நாங்கள் வந்து இந்த மீட்பு பணிகளை செய்ததன் பின்பு இராணுவம், கடற்படை எங்களுக்கு உதவி செய்து வருகின்றது. அந்த வகையிலே நாங்கள் மீட்பு பணிகளை செய்து வருகின்றோம். மீட்பு பணிகள் முடிவடைந்ததன் பின்பு நாங்கள் மீண்டும் அதாவது அவர்களுடைய நிவாரணப் பணிகளில் இறங்குவோம் என்கின்ற விடயத்தை அரசாங்க அதிபர் திருமதி முரளிதரன் அவர்கள் இன்று காலை எனக்கு தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, அவர்கள் சொன்னார், மேலதிக தகவல்கள் தேவையாக இருந்தேன் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள் என்கின்ற விடயத்தையும் இன்று காலத்தில் தொடர்கின்றார். இங்கு பார்க்கின்ற போது, மட்டக்களப்பு மாவட்டத்தை பார்க்கின்ற போது அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பிட கூறேன், நான் நிற்கின்ற இடம் வெல்லாவெளி, அதாவது போரதீவுப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவு, பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவு, அதுபோன்று பல பிரதேச செயலாளர் பிரிவுகள் இங்கு இருக்கின்றன. இந்த வகையிலே நான் தற்போது இவ்விடத்தில் முடித்துக் கொண்டு நான் அடுத்ததுக்கு பிறகு என்னன்னு சொன்னால், பழுகாமத்திலே இருந்து நோயாளிகளை, அவசர நோயாளிகளை என்ஜின் படகு ஊடாக. ஆகவே நான் இந்த நேர்காணல், அதாவது இதை சொல்லிக் கொண்டிருந்த போது உடனடியாக அந்த பாம்பு கடிக்குள்ளானவர் தற்போது பழுகாமம் வைத்தியசாலையில் இருந்து அழைத்து வரப்பட்டு களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுகின்றபடியினால் நான் அதில் திரும்பி இருந்தேன், கவனம் திரும்பி இருந்தேன். ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்திலே அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்தந்த பிரதேச செயலாளர் பிரிவு என்று சொல்லும்போது இவையெல்லாம் எனக்கு கடந்த 24 வருட அனுபவங்கள் இருக்கின்றது. உடனடியாக நான் சொல்லுகின்ற இடம் அதாவது வேத்திக்கேனை, ஆகவே வேத்திக்கேனை கிராமம்தான் அதிகமாக பாதிக்கின்ற பிரதேசம். காரணம் என்னவென்றால் பல பக்க பிரதேசங்களிலும் வெள்ள நீரால் சூழ்ந்து காணப்படுவதனால் வேத்திக்கேனை பிரதேசம் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்படும். அதே ஒரு போரதீவுப்பற்று பிரதேச செயலகம் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக காணப்படும். பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவு பாதிக்கப்பட்ட பிரதேசமாக காணப்படும். வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவு பாதிக்கப்பட்டதாக காணப்படும். அதே போன்று கிரான் செங்கலி உட்பட சகல பிரதேசங்கள், மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்ற போது தற்போது ஒரு நல்ல விடயம், ஹெல்மெட்டை அணிந்து கொண்டு இவ்விடத்தில் சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவர் நிற்கிறார். அதோட ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளரும் கூட, அவரிடம் கேட்டு பார்ப்போம்.
தற்போது வெல்லாவெளியினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? வெல்லாவெளியினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது?
வெள்ளோட நிலைமை வந்து இப்போதைக்கு வேதிஜனையில் அந்த கிராமத்து மக்களை அனைவரையும் பாதுகாப்பாக வெல்லாவெளி பாடசாலையில்
அதாவது வேதிச்சேனையில் உள்ள மக்கள் அனைவரையும் வெல்லாவெளி கலைமகள் மகா வித்தியாலயத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். பாதுகாப்பாக அவர்களுடைய உணவுகளை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இவர்களுக்குரிய உணவுகளை யார் வழங்கி வருகிறார்?
அங்கே பிரதேச செயலாளர் உட்பட அங்கே இருக்கிற அனைத்து உத்தியோகத்தர்களும் இணைந்து அங்கே இருக்கிற சமூக மட்ட அமைப்புகள் இணைந்து அதுக்குரிய நிவாரண வசதிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்.
வழங்கிக் கொண்டிருக்கிறார். பிரதேச செயலாளர் அவருடைய பேர் சற்று மறந்து விட்டீர்கள்.
ரங்கநாதன்.
ரங்கநாதன். ஏற்கனவே களுவாஞ்சிக்குடியிலே உதவி பிரதேச செயலராக இருந்த பிரதேச செயலாளர் ரங்கநாதன் அவர்கள் தற்போது அந்த பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார். அவருடைய உத்தியோகத்தர்களும் கூடிய அளவு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலத்திலே நான் மாறி மாறி வருகின்ற வெள்ளத்தில் எல்லாம் பல உதவிகளை செய்தவர்கள் இருந்த போதும் கூட இந்த பட்டிருப்பு பாலம் 2010ஆம் ஆண்டின் பின்பு இந்த 2024ஆம் ஆண்டு இவ்வாறான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தை குறிப்பிட்டாலே நான் இந்த முகநூலூடாக பல காணொலிகளை கண்டேன். நேற்று ஃபுல்லாகவே இந்த காணொலிகள் எங்கெங்கு வெள்ளம் என்னென்ன மாதிரி என்று உடனுக்குடனேயாக முகநூலூடாக அனைவரும் தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு விடயத்தை மாத்திரம் நான் விடத்தை சுட்டி காட்டியாகவும் அதற்காக எனக்கு செம்பு தூக்குறேன், செம்பு ரவி அண்ணன் செம்பு தூக்குகிறார் என்கின்ற விடயத்தை மாத்திரம் யாரும் பூத்தி விட வேண்டாம். உண்மையான யதார்த்தபூர்வமான உண்மையை கூறுகின்றேன். பகலோடு பகலாக, இரவோடு இரவாக, மக்களோடு மக்களாக, மழை என்றும் பாராமல் அங்கு அரசியல்வாதியாக நின்று தொடர்ச்சியாக சேவையாற்றி கொண்டிருந்தவர் அதாவது ராசமாணிக்கம் ராஜபுத்திரன், அதாவது சாணக்கியன் ராஜமாணிக்கம் ராஜபுத்திரன் சாணக்கியன் என்பதை நான் இவ்விடத்தில் அடித்து கூறத்தான் வேண்டும். இதற்காக எனக்கு பல கொமண்டைகளை கூட இன்னும் சற்று நேரத்தில் இடுவார்கள். அதை பற்றி நான் கூறப்பெறேன். நான் யதார்த்தபூர்வமான உண்மையை கூறுவதில் என்றும் தவறமாட்டேன். அந்த வகையிலே எத்தனையோ அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். இருந்த போதும் பகலோடு பகலாக, இரவோடு இரவாக, மழையோடு மழையாக, புயலோடு புயலாக இருந்து அந்த சேவையை செய்து வருகின்றவர், செய்து வந்து கொண்டிருக்கிறார் அவர். அதாவது ராசமாணிக்கம் ராஜபுத்திரன் சாணக்கியன் அவர்கள். அதாவது அவருக்கு முதலாவது தடவை அவர் அது கணிசமான வாக்குகளை அவர் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை அதை விட கூட கிட்டத்தட்ட 65,000 வாக்குகளை பெற்று அவர் வெற்றி பெற்றிருந்தார். அதாவது அவருக்கு அளித்த வாக்குகள் உண்மையாகவே பெருமதியானவை என்பதை நான் காலம் தாழ்த்தியாவது நான் உணர்ந்து கொண்டேன். அது பெருமதியான ஒரு வாக்குகள். அதே போன்று எதிர்காலத்திலே அவர் லட்சக்கணக்கான வாக்குகளை பெற்று மூன்றாவது தடவையாக பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு இந்த வெள்ளமத்தில் அவர் செய்த சமூக பணிகளே போதுமானது. இதற்காக என்னுடமும் வேறு எவருமே கோவிக்க வேண்டிய அவசியமில்லை. அத்தோடு இன்னொருவரை சுட்டிக்காட்டியே ஆகணும். அதையும் சொல்லும் போது சில பேருக்கு பாவக்காய் கசக்கும், தேனானது இனிக்கும். ஆனால் அதை எனக்கு கசக்கினாலும் பரவாயில்லை, அந்த இனிக்கின்ற விடயத்தை கூறியே ஆகுவேன். முன்னாள் பிரதேச சபையின் உறுப்பினர் மதசுந்தரம் வினாராஜ் அவர்களும் அவரோடு நின்று களத்திலே இந்த சேவையை ஆற்றி வருகின்றார். இந்த நேரத்திலே ஆற்றுகின்ற சேவைதான் சேவை. தற்போது பாருங்கள், உளவு இயந்திரத்திலே தனது உளவு இயந்திரத்தை பயன்படுத்தி அவர்கள் இந்த சேவை மீட்பு பணிகளில் ஈடுபடுகின்றனர். அதே போன்று தனது எஞ்சின் படகிலே அந்த அன்பர் அந்த பாம்பு கடித்தவரை இங்கு மீட்டு வருகின்றார். இவைகளைத்தான் சொல்லுவது.
சேவை என்பது வாக்குகள் கேட்பதற்கு செல்ல வேண்டிய, வீடு வீடாக செல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இந்த சேவைகளை செய்கின்ற போது அவை மக்கள் மனதில் பதிந்து கொண்டிருக்கும். எந்த போர்டு சொல்றீங்க? நோயாளி வந்து வினோட போட் வந்து வேற அங்க இருந்த பேர் டிரைவ் பண்ணி வந்து. ஆகவே இந்த இன்ஜின் படகின் ஊடாக மீட்பு பணி நீங்க வந்து பழுகாம வைத்தியசாலையில கடமை புரிகிறீங்க. அப்ப அந்த இன்ஜின் படகு யாரு போட்டது? அதாவது மேசுந்தரம் வினோராஜ் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அவர்களினுடைய இன்ஜின் படகு, அதை கொண்டு போய் அங்கிருந்து பேஷண்ட்டை கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க வேலை செய்யற பழுகாமத்திலிருந்து பேஷண்ட்டை கொண்டு வரீங்க. அங்க பேஷண்ட் இன்னும் இருக்குதா? அவசரம்
அவசரம் அடிப்பாங்க, நான் திரும்ப போய் எடுப்போம்.
எடுத்து வருவோம். ஆகவே நீங்க தயார் நிலையில நோயாளிகளை கொண்டு வரதுக்குரிய தயார் நிலையில இருக்கின்றார். ஆகவே நான் அவற்றை அந்த இன்ஜின் படகை குறிப்பிடவிட்டாலும் நான் சொல்வதை அவதானித்துக் கொண்டு அவர் அந்த உண்மை விடயங்களை குறிப்பிட்டுகிறார்கள். உண்மைகள் உறங்காது, இலட்சியம் தோக்காது. அதாவது உண்மைகள் உறங்காது, இலட்சியம் தோக்காது என்கின்றது போல எல்லாம் நடந்தே இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எக்ஸாம் டியூட்டி போனேன் நான். அவ நேற்று மறைவட்டு அம்பலாந்துறை நின்று இன்றைக்கு வந்து கொண்டிருக்கேன். டிராக்டரில் வந்து கொண்டிருக்கேன்.
அதாவது எக்ஸாம் டியூட்டிக்கு அம்பலாந்துறை போனீங்க, வரையலாம் மறைவட்டு போய்
மறைவட்டு நின்று ஒரு வீட்டை நின்று இந்த இன்றைக்கு டிராக்டரில் வந்து கொண்டிருக்கேன்.
டிராக்டரில் வந்து ஒன்று ஏன்னா இன்றைக்கு நாளைக்கு நாளை அன்றைக்கு எக்ஸாம் இல்லை.
இல்லை, அதால் இனி வீடு நான் கழுதாவளை போகிறது வந்து கொண்டிருக்கேன்.
ஏற போறீங்களாமா? இறங்க போறீங்களா?
ஓடாங்க, வாங்க, ஓடியாங்க, ஓடியாங்க.
அதாவது கற்றம்பூச்சி மரத்தடி சந்திக்கு இடத்திலிருந்து கற்றம்பூச்சி மரத்தடி சந்தியை கொண்டு போறீங்க. இது யார் ஒழுங்கு செய்து?
இது ஒரு எங்கட தண்டை, எங்கட சொந்த வாகனத்தில் நாங்கள் சும்மா கோயில்
நீங்க எந்த இடம்? கோயில் போறதியை சேர்ந்த இவர் வந்து தண்ட சொந்த வாகனத்தில் இந்த மீட்பு பணிகளை மேற்கொள்கிறாரு. பாராட்டப்பட வேண்டிய விடயம். அதாவது மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அரசாங்க அதிபர் கூட இன்று காலை என்னிடம் அதைத்தான் கூறினார். மீட்பு பணிகள் மாத்திரம் தற்போது இடம்பெறுகின்றது. நானும் இரவு 2 மணிக்கு எனது உத்தியோகபூர்வ இல்லத்திற்குள் வெள்ளம் வந்ததன் காரணமாக நான் தற்போது கடற்படையின் உதவியை நாடி இருக்கிறேன் என்கின்ற விடயத்தையும் அரசாங்க அதிபர் திருமதி முரளிதரன் அவர்கள் எனக்கு இன்று காலை தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே பார்க்கின்ற போது இவர்களும் இந்த மீட்பு பணி, அவர் கூறியிருந்தார், மீட்பு பணிகள் முடிவடைந்ததன் பின்புதான் சகல கணக்கு அறிக்கைகளும் வந்ததன் பின்பு நிவாரணப் பணிகளில் இறங்குவோம் என்று. ஆகவே தற்போது நடைபெறுகின்றது இந்த மீட்பு பணி. ஆகவே இந்த மீட்பு பணியில் இந்த கோயில் போர்திவை சேர்ந்த இந்த அன்பர் தன்னுடைய சொந்த வாகனத்திலே இந்த மீட்பு பணிகளை செய்து வருகின்றார். இது பாராட்டப்படக்கூடிய விடயம். மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றது. பட்டிருப்பு பாலத்திலிருந்து கற்றம்பூஜை மரத்தடி சந்தி வரையிலும், கற்றம்பூஜை மரத்தடி சந்தியிலிருந்து பட்டிருப்பு பாலம் வரையிலேயே இந்த மீட்பு பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. போரதீவு பற்றி பிரதேச செயலகத்திலே ரங்கநாதனின் கீழே பிரதேச செயலாளர் எங்களை வேலை செய்கின்ற ஒரு அதிகாரியை சந்திக்கின்றேன். நீங்கள் என்ன வேலை செய்யுங்க? சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தராக அவர் வேலை செய்கிறார். ஆகவே அங்குடைய நிலைமைகள், வெல்லாவெளியினுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றது?
அங்கே வந்து எல்லாம் ரோட்டெல்லாம் தாண்டி
ரோட்டெல்லாம் தாண்டி தண்டி சொல்லக்குள்ள நான் நினைக்கிறேன் வெல்லாவெளி மண்டூர் வீதி தாழப்பட்டிருக்கு. அதே போல வெள்ளையாவளியிலிருந்து பாலையடி வட்டைக்கு செல்லுகின்ற அந்த வீதி தான் இருக்கிறது. வேற
பழுகாமத்திலிருந்து போறதுக்கு போகிற
பழுதாமம் போரதீவுக்கு போகிற வீதி தாண்டி இருக்குது.
தாண்டி இருக்குது. மற்றது பழுகாமிலிருந்து தும்பங்கேணி திக்கோடை போகிற
பழுகாமம் இருந்து தும்பங்கேணி ஊடாக திக்கோடை செல்லுகின்ற அந்த வீதி தாண்டி இருக்கின்றது.
பாலமெல்லாம் ஃபுல்லாக தாண்டி
புல்லா தாண்டி இருக்கு என்று சொல்லுகின்ற போது முழு வீதிகளும் அங்கு வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. நான் நினைக்கின்றேன் அதிகமாக வேத்திச்சேனை கிராமமானது அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். அவர்கள் தற்போது கலைமகள் மகா வித்தியாலயத்திலே தங்க வைத்திருப்பதாக தற்போது தகவல் கிடைந்தது. ஆகவே முதலே அவர்களை மீட்டிருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் இருக்கின்ற போது உங்களுடைய பிரதேச செயலகம் எவ்வாறான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்?
அவர்கள் உடனடியாக பிரதேச செயலாளர் எல்லாரும் உத்தியோகத்தர் இறங்கி ஒவ்வொரு ஒரு கிராமத்துக்கும் போய் அந்த கிராம சேவர் உத்தியோகத்தர் எல்லாம் போய் மக்கள் இதை பார்த்து உடனடியாக மீட்பு பணிகளை மேற்கொண்டு வராங்க.
அதாவது கிராம சேவர்கள், சமித்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பிரதேச செயலாளருடன் சேர்ந்து தற்போது மீட்பு பணிகளை ஈடுபட்டு வருவதாக கூறுகிறார். இதைத்தான் இன்று காலை அரசாங்க அதிபர் அவர்களும் என்னிடம் கூறியிருந்தார். எனது அலுவலகம் கூட வெள்ளம் சூழ்ந்த நிலையிலே நான் இருக்கின்ற இருப்பிடம் இருக்கின்ற போது நான் அதாவது கடற்படையின் உதவியை நாடி இருக்கின்றேன் அலுவலகம் செல்வதற்கு என்று கூறினார். ஆகவே மீட்பு பணிகள் மாத்திரமே தற்போது இடம்பெறுகின்றது என்கின்ற விடயத்தை என்னை அரசு அதிபர் அவர்கள் சொல்லியிருந்தார். அதன்படிதான் இவர் இந்த அன்பரும் சொல்லுகின்றார். அதே மாதிரி நீங்கள் இந்த ஆஃபீஸ் வெல்லாவெளியில் என்ன இருக்கிறீங்க? டெவலப்மெண்ட் ஆஃபீஸ் அபிவிருத்தி உத்தியோகராக கடமையாற்றுகின்ற இன்னும் ஒருவரை சந்திக்கின்றேன். எங்கள் நிலைமைகள் எவ்வாறு இருக்குது? நீங்கள் எப்போ வந்து நீங்கள் அங்கேருந்து?
நாங்கள் நேற்று வந்து நாங்கள் வரையில சூழ்நிலை கோயில் போகிறது வெல்லாவெளி சைட்ல நாம் வெள்ளப்பெருக்கு அதிகம். நாங்கள் பைக்கை கோயில் போகிறதுல வச்சு போட்டு தான் டிராக்டரில் வந்தேன்.
அதாவது பைக்கை வந்து வெல்லாவெளி பிரதேச செயலகத்துக்கு போய் வர முடியாத நிலையில் பைக் அங்கே வச்சு போட்டு உளவு இயந்திரத்தில் வந்திருக்கீங்க. நீங்கள் வரும்போது நிலைமைகள் எவ்வாறு இருந்தது, தற்போது நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றது?
வரும்போதும் அதே நிலை தான், தற்போதும் அதே நிலை தான், மாற்றமில்லை.
மாற்றமில்லை. என்னக்குள்ள என்ன அதே நிலை என்றால் என்னத்தை சொல்றீங்க?
ஆரம்பத்தில் நேற்றைய நிலையில் அன்றைய மக்கள் நிலப்பரப்புலாம் வெள்ளப்பெருக்கு அதிகம், மக்கள் பாரிய கஷ்ட நிலை. சிலர் தங்களுடைய ஆவணங்களை எடுத்துக்கொண்டு வெளியிடங்களுக்கு சென்றனர். ஆனால் இன்றைய நிலைமையிலும் அப்படித்தான் இருக்கிறது. வெள்ளப்பெருக்கு தண்ணீர் குறையவில்லை. இப்பயும் அலுவலக உத்தியோகத்தர்கள் வேலைக்கு செல்ல முடியாத நிலை.
அலுவலக உத்தியோகத்தர் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. பாதைகள் எல்லாம் போக்குவரத்துகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. அதாவது நான் நினைக்கிறேன் வெல்லாவெளி மண்டூர் வீதி, அதே போன்று வெல்லாவெளி பாலையடிவட்டை வீதி, அதே போன்று பழுகாமம் வீதி உட்பட பல வீதிகளும்
விவேகானந்தபுரம்,
விவேகானந்தபுரம் கிராமம் வெவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. வேறு
விவேகானந்தபுரம், வேட்டுச்சேனை, மண்டூர், தம்பலவத்தை, அங்கால ஏரியாலாம் கடும் கஷ்டம்.
எல்லாம் பாதிக்கப்பட்டுன்னு சொல்றீங்க. ஓகே, நீங்கள் இப்போ ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு கூட நிற்கிங்க, இப்போ போகிறீங்க?
நீ போயெல்லாம்.
ஓ, இவர்?
நானும் வெல்லாவெளி வேலை செய்கிறேன்.
ஓ, சொல்லுங்க.
ஆஃபீஸுக்கு போகிறதுக்காக வேண்டி பார்த்துட்டு நிற்கிறேன்.
ஆஃபீஸ் போகிறதுக்கு பார்த்து நிற்கிங்க.
சார் அங்கேருந்து கால் பண்ணால் நாங்கள் இங்கே இந்த ஒரு எமர்ஜென்சி வேலையில் வார ஸ்டாஃப்.
அதாவது அரசாங்க அதிபர், அதாவது பிரதேச செயலாளரோட தொடர்பில் இருக்கிறீங்க. ஓகே, நல்லபடியா நல்லபடியா நல்லபடியா. කොහොමද දැන් තත්ත්වය මේ පැත්තේ? ආ කොහොමද තත්ත්වය?
நானும் ஜாமான் ஓட போகிறதுக்கு வந்ததை போன பிரச்சனை.
ரொம்ப அருமையாக வந்த பக்கம் போயிடாதீங்க, வேறு வழியை பாருங்க, சரியா?
அடுத்த விட வருது.
மீண்டும் ஒரு மீட்பு படகு தற்போது வந்து கொண்டிருக்கின்றது. அவை இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்கள் இந்த மீட்பு பணிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. මේ ඔක්කොම නේවිද එයා බස්ද නේවිද නේවි නේද? නේවි කැම්ප් එක කොහෙද? கல்முனை, அதாவது கல்முனை கடற்படையினர் இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். මේ කවද ඉඳලා කරන්නේ? ඊයේ රෑ ඉඳලාද?
පෙරදා දැන් මේ පොඩ්ඩක් එවන්නම්.
දැන් කවුද ගෙනාවේ දැන්? ආ ලෙඩු දෙන්නෙක් இரண்டு நோயாளர்களை பழுகாமம் வைத்திய ரோகல නේද? පළුගාම රෝගල ඉඳලා අරන් එනවා. මේ ඒජන්ට් දෙන්නෙම නේද? ආ රයිට්. ஆகவே இந்த மீட்பு பணிகளில் கடற்படையினர் நேவி அதாவது දැන් මේ කටයුතු කරගෙන යනවා නේවි මේගොල්ලෝ දැන් පළුගාමම් මූලික පළුගාමන් රෝගලේ ඉඳලා කළුවංචිකුඩි මූලික රෝගලේ වලට ලෙඩ්ඩු ඔක්කොම අරගෙන එන්නේ. දැන් දෙන්නේ මේ මේක කල්මුනේ නේවි තමයි මේක දැන් කරගෙන. දැන් මල්ලි දැන් ඕගොල්ලෝ කවුරුත් එක්ක කෝඩිනේට් කරලා යන්නේ? දැන් ඕගොල්ලන්ට මේ
ප්‍රාදේශීය ලේකම්තුමා.
ප්‍රාදේශික ලේකම් වෙල්ලාවලි ප්‍රාදේශික ලේකම් එයා තමයි මේක කරගන්න මේ නේවිය දැන් දාලා තියෙන්නේ. ஆகவே இந்த மீட்பு படையினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது கல்முனை கடற்படையினர், கல்முனை கடற்படை முகாமைச் சேர்ந்தவர்கள் வெல்லாவெளி பிரதேச செயலாளர் ரங்கநாதன் அவர்களின் வேண்டுகோளுக்கு அமைவாக இந்த மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகிறது. දැන් ඔයා එහෙ ඉඳලා ආවා, දැන් කොහොමද ගංවතුර තත්ත්වය?
ගොඩක් තියෙනවා වතුර.
ආ?
වතුර ගොඩක් තියෙනවා.
ගොඩක් තියෙනවා. நீ அதாவது பழுகாமம் கற்றம்பூச்சி மரத்தடி பழுகாமத்திலே இருந்து தற்போது களுவாஞ்சி அதாவது பட்டிருப்பு பாலத்திற்கு இவர்கள் மீட்பு பணிகளில் அவர்களை அழைத்து வருகின்றார்கள்.
அண்ணா போகுது மண்டையோட ஜெயஸ்.
தயவு செய்து குழந்தையோட கொஞ்சம் விடுங்க. நான் வேணுமெண்டா ஹாஸ்பிட்டல் இங்கே எம்எஸோட நான் ஒரு ஓன் டைம் எடுத்து நீங்கள் போங்க. கொஞ்சம் உங்களோட டைம் எடுத்து கொஞ்சம் போங்க. உடனே நாளைக்கும் கொண்டு போக தேவையில்ல, கொஞ்சம் விட்டு.
நான் 2010ஆம் ஆண்டு புள்ளி.